வீடியோவுக்கு வந்திருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுந்தர் சி அவர்களுடைய திரைப்பட சீரீஸான aranmanai 4 திரைப்படத்துடைய ரிவ்யூ தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்கள் கூட அந்த காஞ்சனா விட்டுருவாரு. நம்ம சுந்தர் சி அவர்கள் இந்த அரண்மனையை விடுற மாதிரி தெரியல. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு திரைப்படம் எந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருந்தது, படத்தை எல்லாம் ப்ளஸ் இருந்துச்சு மைனஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் போய் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான மூவி டைட்டில் சாங் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். aranmanai 4 திரைப்படத்துடைய கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதே தான் வேறு எதுவுமே இல்லை. பொதுவாக அந்த அரண்மனை சீரிஸ் பேய் படத்தில் என்னென்ன இருக்கும் அதே தான் இந்த படத்துலையும். ஒரு ஓட்ட பங்களா இருக்கும், அதுக்குள்ள ஒரு பேய் இருக்கும், அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அரண்மனை சீரிஸை பொறுத்த வரைக்கும் யாராச்சும் ஒருத்தவங்க பழிவாங்க, யாராச்சும் ஒருத்தர் கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேய் தெரியும் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த திரைப்படத்துலையும் ஒருத்தனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பேய் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இந்த திரைப்படத்தை என்ன புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பாக் அப்படின்னு சொல்லிட்டு பேய் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒன்று தான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்களே தவிர வேறு மாதிரி எதுவுமே பார்த்தீங்கன்னா புதுசாக ட்ரை பண்ண கிடையாது. அவ்வளோதான் இந்த படத்துடைய கதை. இதுக்குள்ள டீட்டெயிலாக போகாமல் டேரெக்டாக நம்ம ப்ளஸ் மைனஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்ல என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ப்ளஸ் பாயிண்ட் ஃபீல் ஆனது படத்துடைய ஸ்க்ரீன் பிளே தான். ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி படத்துடைய கதைக்களம் அப்படிங்கிற ரொம்ப புதுசாலாம் கிடையாது, அதே ரெகுலரான கதை தான். ஆனால் அந்த திரைப்படத்தில் ஸ்க்ரீன் பிளே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகும், அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக், அதுக்கப்புறம் மாதிரி பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த படத்தில் அப்படி பண்ணாமல் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ரெகுலர் ஸ்க்ரீன் பிளேலேயே கொஞ்சம் டோட்டலாக வேறு மாதிரி பண்ணியிருந்தாங்க. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படத்தோட எடிட்டிங்கும் நல்லா இருந்தது. முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே எந்த மாதிரி சேஞ்ச் பண்ணியிருந்தாங்களோ அந்த மாதிரி எடிட்டிங்குமே நல்லா தரமாக பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் கரெக்டாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா படத்தில் தமன்னா அவர்கள் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்க கொடுத்த கேரக்டரைசேஷன் கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தை நடிச்சிருந்த எல்லாருமே கொடுத்த கேரக்டர் கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம தமன்னா அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறையவே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா படத்தில் ஒரு 4-5 காமெடிஸ் நல்லா ஒர்க் அவுட் இருந்துச்சு. படம் முழுக்க எக்கச்சக்கமாக காமெடிலாம் பண்ணுவாங்க. குறிப்பாக ஒரு 2-3 சீனுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்டாக இருக்கும் அந்த காமெடி. தேட்டர் எல்லாருமே விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. எஸ்பெஷலி கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு சீனில் யோகி பாபு பண்ணுற காமெடிலாம் வேற லெவலில் இருந்துச்சு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. ஆரம்பத்துலேருந்து ஒரு மாதிரி என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியாமல் கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் காமெடிஸும் அந்த மாதிரி ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அதாவது என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கிளியராக கன்வின்ஸ் ஆகாத மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இன்டர்வல்லுமே பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு சொல்லி ரிவீல் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் முழுசாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்குள்ளே ஓடிட்டே இருக்கும் கன்ஃபியூஷன்ஸ். ஸோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ மற்றபடி இந்த படத்தில் ப்ளஸ் பாயிண்ட் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சார் அது நெகட்டிவிட்டியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நெகட்டிவிட்டி ஃபீல் ஆனது படத்தோட ஸ்டோரி லைன் தான். முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி எதுவுமே புதுசாகவே பண்ணலை. இதுக்கு முன்னாடி இந்த அரண்மனை சீரீஸில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு கதை கதை கொண்டு வந்திருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இந்த பாக் அப்படிங்கிற பேர் மட்டும் எடுத்துட்டு வந்தாங்களே தவிர வேறு எதுவுமே பற்றி நான் புதுசாக ட்ரை பண்ணலை. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. அண்ட் அடுத்த பார்த்தீங்கன்னா படத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்பவே ஸ்லோவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோ தான் இருந்தாலும் அந்த த்ரில்லிங் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துகிட்டே இருந்தது. செகண்ட் ஹாஃபில் த்ரில்லிங் அப்படிங்கிறது எங்கே போச்சுன்னே தெரியல.
சுத்தமாக பார்த்தீங்கன்னா அதை பயப்படுற மாதிரியான சீன் எதுவுமே செகண்ட் ஹாஃப்ல இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படத்துடைய கிளைமேக்ஸ் சீன் வந்து ரொம்பவே புவராக இருந்தது. சொல்லப்போனால் எனக்கு வந்து கிளைமேக்ஸ் வந்ததே தெரியல. ஒரு காமெடி ஓடிட்டு இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வந்துடும். அதாவது இந்த அரண்மனை சீரிஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கிளைமேக்ஸில் எப்படியா இருந்தாலும் ஒரு கோயிலில் தான் வந்து முடிப்பாங்க, ஒரு பாட்டு பாடிக்கிட்டு அந்த கோயிலில் தான் வந்து முடிப்பாங்க. ஸோ அதே மாதிரி வந்து கிளைமேக்ஸில் பாட்டு வந்து வச்சுருந்துருப்பாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கன்க்ளூஷன் ஆகும், ஓ இதான் கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வரும்போது தான் எனக்கே தெரிஞ்சிருச்சு. அந்தளவுக்கு ரொம்ப போரான ஸ்க்ரீன் பிளே மாதிரி தான் அந்த கிளைமேக்ஸில் இருந்தது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. கிளைமேக்ஸில் ரொம்ப சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். எஸ்பெஷலி சுந்தர் சி அவர்கள் பார்த்தீங்கன்னா பேய் கூட சண்டை போடுவார். ஒரு 10-15 பேர் வரும், அது கூட அதெல்லாம் பார்த்து ரொம்ப அல்டிமேட்டான காமெடியாகவே இருக்கும். பேய்கிட்ட அடி வாங்கி பார்த்துட்டு போனேன், பேய் அடி வாங்கி பார்த்துருக்கீங்களா? இந்த படத்துக்கு போனால் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அடுத்த பார்த்தீங்கன்னா படத்துல மியூசிக் ரொம்பவே சுமாராக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பாட்டுன்னு எடுத்துக்கிட்டால் ரொம்ப பெருசாக இல்லை, ஓகே அப்படின்னு சொல்கிற தான் இருந்தது. ஆனால் பிஜிஎம்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோவாக தான் இருந்தது. இப்போ தமிழ் அவர்கள் படங்களில் பார்த்தீங்கன்னா பாட்டு என்னதான் முன்ன பின்ன ஆனாலும் பிஜிஎம் பார்த்து ரொம்ப தரமாக போட்டுருவாரு. அந்த திரைப்படத்தில் அதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மிஸ்டேக்காக அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு பிஜிஎம்மே பார்த்தீங்கன்னா சரியாக செட் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படத்துல விஎஃப்எக்ஸ் ஒர்க்ஸ், அதாவது இந்த பேய் மூஞ்சில காமிப்பாங்கல்ல அந்த சீனில், அதெல்லாம் வந்து ரொம்பவே லோவாக இருந்தது. அரண்மனை 1 திரைப்படத்தில் பார்த்துருப்பீங்க, அந்த பேய் மூஞ்சியை காமிக்கும்போது ரொம்ப த்ரில்லிங்காகவே இருக்கும். ஆனால் இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பேயை பார்த்து நமக்கு சிரிப்பு வர மாதிரி தான் இருந்துச்சு. எஸ்பெஷலி இந்த கிளைமேக்ஸ் முன்னாடி சுடுகாட்டிலேருந்து பேயில வர மாதிரி காமிப்பாங்க, அதெல்லாம் அப்பப்பா என்னடா டே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்பவே மொக்கத்தனமான ஒரு விஎஃப்எக்ஸ் மாதிரி தான் இருந்தது. ஸோ ஓவரால் இந்த ஒரு திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஃபேமிலியாக போய் எந்த ஒரு லாஜிக்கும் இல்லாமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா தாராளமாக போய் பார்க்கலாம். மற்றபடி தனியாக போய் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே ஒரு மொக்க திரைப்படமாக தான், ரொம்ப மொக்க திரைப்படமாக தான் இருக்கும். இந்த படத்தில் முன்னாடி சொல்லிற மாதிரி கிளைமேக்ஸில் காமெடி வரும். யோகி பாபு அவர்கள் சொல்லுவார், பேயை நம்ம ஓட்டிடுறோம்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் சொன்னது, வக்கீல் நினச்சது கூட தப்பு இல்லை, ஆனால் நான் நம்ம நம்பணும் பற்றி அதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதே மாதிரி தான் எனக்கும் வந்து ஃபீல் ஆச்சு. இந்த படம் நல்லா இருக்கும்னு நினச்சது, சுந்தர்சி நினச்சது தப்பு இல்லை, ஆனால் அதை நம்ம நம்பி போனோம் பார்த்தீங்கன்னா அதான் தப்பு அப்படிங்கிற அளவுக்கு தான் ஃபீல் ஆச்சு. அண்ட் நீங்கள் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சங்கீத் மங்கி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் விடைபெறுவது உங்களின் நான்.